அமைச்சர் அவர்கள் மேலும் ஒரு இரண்டு ஐந்து டன் மக்கும் குப்பையை உரமாக்குகின்ற வகையில் மைக்ரோ காம்போஸ்ட் யூனிட்டை தீர்மானித்திட ஆவணம் செய்வாரா என்பதை அறிய விரும்புகிறேன் இடம் இருக்குமானால் இந்த ஆண்டு அதையும் உடனடியாக செய்வதற்குரிய முயற்சியை அரசு எடுக்கும் எனவே பல்வேறு நகரங்களிலும் இது ஒரு பெரிய தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது உறுப்பினர் திரு நா ராமகிருஷ்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே திருத்தேவிடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் கம்ப நகராட்சியில் தினந்தோறும் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் சேகரிக்கப்படுகிறது அதில் மக்கும் கழிவுகள் பதினாறு மெட்ரிக் டன் மக்காத கழிவுகள் பத்து புள்ளி ஏழு ஒரு மெட்ரிக் டன் ஆகும் மக்கும் கழிவுகளை உரமாக்குவதற்கு தலா மூணு டன் அளவில் உள்ள ரெண்டு மைக்ரோ கம்போஸ்டிங் மையமும் ரெண்டு டன் அளவுள்ள ஒரே பயோ மெத்தனைசன் மையமும் உள்ளன மைக்ரோ கம்போஸ்டிங் மையத்திலிருந்து இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாலு அஞ்சு மெட்ரிக் டன் உரம் தயார் செய்யப்பட்டு அதில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஏழு சவன் மெட்ரிக் டன் உரம் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணர் பேரவைத் தலைவர் அவர்களே கம்பம் நகரில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருகி வருகின்ற அதே நேரத்தில் குப்பையின் அளவும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது அமைச்சர் அமைச்சரவர்கள் குறிப்பிட்டதைப் போல நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தோரு டன் குப்பைகள் சேகரம் செய்யப்பட்டு பதினாறு டன் மக்கும் குப்பை பிரித்தெடுக்கப்படுகிறது அதில் இரண்டு மைக்ரோ கம்போஸ்ட் யூனிட் அதாவது மூணு டன் மக்கும் குப்பையை மக்கும் குப்பை அளவை பக்க வைக்கின்றது உண்டான கொள்ளளவு அந்த இரண்டு மைக்ரோ கம்போஸ்ட் யூனிட் இரண்டு பயோகேஸ் மூலமாக இரண்டு டன் அதை உரமாக்கப்படுகிறது அதாவது அதாவது எரிசைக்கு மின்சாரம் எடுக்கப்படுகிறது இதில் பிரச்சனை என்னவென்று சொன்னால் மூன்று டன் கொள்ளளவு கொண்ட மக்கும் குப்பையை உரமாக்குகின்ற அந்த யூனிட்டில் மேலும் இரண்டு டன் அதிகமாக ஐந்து டன் கொள்ளளவு கொண்ட மக்கும் குப்பையை அது உரமாக்குவதனால் பதினான்கு தொட்டிகளில் குப்பைகள் அதிகரித்து அதன் அளவும் அடர்த்தியும் அதிகரிப்பதால் பணியாட்கள் அதை கிளறுவதற்கு சிரமப்படுகிறார்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை ஆறு முறை கிளறுகின்ற கிளறினால்தான் விரைந்து உரமாகும் எனவே தினமும் நான்கு டன் குப்பை மீதமாகிறது அதிகமாக நான்கு டன் மக்காத குப்பை கொள்ளளவை காட்டிலும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது எனவே மாண்புமிகு அமைச்சரவர்கள் மேலும் ஒரு இரண்டு ஐந்து டன் மக்கும் குப்பையை உரமாக்குகின்ற வகையில் மைக்ரோ காம்போஸ்ட் யூனிட்டை நிர்மானித்திட ஆவண செய்வாரா என்பதை அறிய விரும்புகிறேன் மாண்பக அமைச்சரவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே பதிலை முழுவதும் கேள்வி கேட்டவரே நம்ம அண்ணன் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாங்க மக்கு குப்பை மக்க வைக்கிற அந்த இடம் போதுமானதாக இல்லை மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தினந்தோறும் அதை மக்கு வைப்பதற்குரிய முயற்சி நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இடம் இருக்குமானால் அதிகாரி இங்கே வந்திருக்கிறார் கவனித்து கொண்டு தான் இருக்கிறார் அதற்கு இடம் தேவை இடம் இருக்குமானால் இந்த ஆண்டு அதையும் உடனடியாக செய்வதற்குரிய முயற்சியை அரசு எடுக்கும் எனவே பல்வேறு நகரங்களிலும் இது ஒரு பெரிய தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது குப்பை மக்காத குப்பை என்று அதை பிரித்து தரம் பிரித்து மக்குகிற குப்பையை உரமாக்கி மக்காத குப்பையை எரிபொருளாக பயன்படுத்தி வருகிறோம் இது நிறைய இடங்களிலே பயோமைனிங் முறையிலே நீண்ட காலமாக நூறாண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் நூறாண்டு காலம் இருந்த பெரிய பெரிய மேடுகளை எல்லாம் இன்றைக்கு அதை பிரித்து தரம் பிரித்து இடத்தை உருவாக்கியிருக்கிறோம் சென்னையில் கூட நூறு இரநூறு ஏக்கர் அந்த குப்பையை அகற்றி நிலமாக எடுத்துருக்கிறோம் எனவே பல நகரங்களிலும் இது இருக்கிறது அதே போல் பல நகரங்களிலும் இந்த கழிவுநீரை சுத்தம் செய்வதற்காக எஸ்டிபி போடுகிற போது எங்கள் உகத்தில் போட்டுறாதீங்க எங்களுக்கு வாடகை வந்துடும் அப்படின்லாம் சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க எனவே பொதுமக்களுடைய அந்த கருத்தை அறிந்து அது ஒரு ஓரமான இடமாக பார்த்து தான் அதை செய்ய வேண்டி இருக்கிறது எனவே ஒவ்வொரு இடத்திலும் குப்பை பிரச்சனையும் சரி கழிவுநீர் பிரச்சனையை கையாளுவதில் பொதுமக்களுடைய கருத்து அறிந்து செய்ய வேண்டியிருக்கிறது இருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க அங்கு கவனித்து இன்னும் கூடுதலாக வருகிற குப்பையை மக்கள் வைக்கக்கூடிய இடத்தை இந்த ஆண்டு செய்வதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும் செய்தும் கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே வருந்தோறும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு டன் உரம் கிடைக்கப்பெறுகிறது தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கினார்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அனைத்து விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமாக முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அரசு பள்ளிகளிலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அரசு நிதி உருவாவு உதவி பெறும் பள்ளிகளிலும் சேர்ந்து பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மண் வளம் பெருகிட சாயில் என்ரிச்மெண்ட் பெருகிட இதை அரசு ஒரு நிலத்திற்கு உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய முதலீடாக கருதி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு டன் உரத்தினையும் பாகுபாடு இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வழங்கிடவும் உரத்தை மென்மேலும் மெருகு மெருகூட்டுகின்ற வகையில் தரமும் நயமும் நிறைந்த வகையில் உருவாக்க இஎம் மைக்ரோ ஆர்கன்ஸ் அதாவது நல்ல நுண்ணுயிர் உருவாக்கக்கூடிய இஎம் சொல்யூஷனை தெளித்திடவும் மேலும் விவசாயிகள் அறிகின்ற வகையில் அந்த உரத்தில் எவ்வளவு பெர்சன்டேஜ் வேல்யூ அந்த நுண்ணூற்றச்சத்து பேரூட்டச்சத்தின் அளவு இருக்கின்ற வகையிலும் அறிவிப்பு பழகை அந்த நடங்கில் வை வைப்பாரா என்பதனையும் மாண்புமிகு அமைச்சர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் மாணவ பேரைத் தலைவர்களே ஏற்க விவசாயம் செய்கிறவருக்கு மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது மிகவும் இஎம்ஐ நுண்ணுயிரை இணைத்து தர முடியுமானால் அதை தந்தால் நல்ல உரமாக தான் இருக்கும் ஏனென்றால் தமிழ்நாட்டில் இப்போது பல்வேறு பெரிய விவசாயிகளும் சரி சிறிய விவசாயிகளும் சரி இயற்கை விவசாயத்துக்கு வந்துவிட்டார்கள் உரம் அல்லாத விவசாயத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஏற்கனவே நாங்களெல்லாம் ஒரு பத்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நகரா நகராட்சி குப்பைகளை அப்படியே அள்ளி கொண்டு கொண்டு களத்திலே கொட்டி அதில் இருக்கிற கண்ணாடிகளை மட்டும் பொறுக்கி எடுத்து விட்டு கண்ணாடி மற்ற இரும்பு ஜாமான்களை பொறுக்கி எடுத்து விட்டு அப்படியே நிலத்தில் போட்ட ஒரு காலம் உண்டு இப்போது நம்முடைய மாணவ உறுப்பினர்கள் சொல்வது ஏற்கனவே அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஊரை பொறுத்தளவு எல்லாமே இலவசமாக தான் கொடுத்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஏழு சிவர் டன் இலவசமாக தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது அங்கே அந்த உள்ளூரில் இருக்கிற விவசாயிகள் எப்படி எடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை எனவே இஎம்ஐ சேர்த்து அந்த மெருகூட்டி அந்த உரத்தை மேலும் பலமானதாக ஆக்கி தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் அது விவசாயத்திற்கு மிக சிறப்பாக இருக்கும் பல இடங்களில் குப்பைகளை சேகரித்து பல நகரங்கள் விரிவாகி கொண்டே வருகிறது பல இடங்களில் எல்லாம் விரிவாகி கொண்டு வந்த காரணத்தால் குப்பை இருப்பது நடு நடுப்பகுதிக்கு வந்து விட்டது எனவே நகரத்தை விரிவாக்குவது ஒரு அதனால் தான் இன்றைக்கு பல இடங்களில் நகரப் பணிகளை அரசாங்கப் பணிகளை செய்வதற்காக ஊராட்சிகளை நகராட்சிகளோடு இணைத்து விரிவாக்கம் செய்வதற்காக திட்டம் கொண்டு வரப்பட்டு முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஊராட்சிகள் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அதிலே இந்த திட்டங்களை சேர்ப்பதற்குரிய அங்கும் கடை எதிர்ப்பு கிட்டத்தட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எனவே எஸ்டிபி போடுகிற போதும் சரி குப்பைகள் கூட்டுகிற போதும் சரி பல்வேறு இடங்களிலே இப்போது காம்பவுண்ட் வால் கட்டப்பட்டு கட்டப்பட்டு அது குப்பை செதறாத அளவுக்கு பறக்காத அளவுக்கு அந்த பணிகள்லாம் போது நடைபெற்று வருகிறது எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது போல இந்த உரை உரத்தை மேலும் செறிவிட்டுவதற்குரிய முயற்சி எடுக்கலாம் ஏனென்றால் கொடுக்குற உரம் நல்ல உரமாகவே இருக்கும் என்பதை தெரிவித்து மானு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது செறிவூட்டு தருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்